கேரளாவில் விஷு, பஞ்சாபில் வைசாகி, ஒடிசாவில் பனா சங்கராந்தி, அதுபோலவே கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் கொண்டாடப்படும் பண்டிகைதான் யுகாதி. இது அவர்களின் புத்தாண்டு. வசந்த காலத்தின் தொடக்கமும் குளிர்காலத்தின் முடிவையும் நினைவு கூறும் நாள். புதிய ஆண்டில் செய்யப்போகும் விஷயங்களை திட்டமிடும் நாள். வீட்டை சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து எண்ணெய் தேய்த்து குளித்து நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டி இனிப்பு நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்வது வழக்கம். பாரம்பரிய உடைகளை அணிந்து சிறப்பு உணவுகளை சமைத்து உறவுகளுக்கு பந்தி விருந்து வைத்து உல்லாசமாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று வரவிருக்கும் புத்தாண்டின் கணிப்புகளை கேட்டு மகிழ்ந்து மும்மூர்த்திகளையும் வழிபட்டு தங்கள் பண்டிகையை சிறப்பிப்பார்கள். கோவில்களில் இன்று பஞ்சாங்கம் வாசிப்பது வழக்கம். பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையில்தான் யுகாதி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக பார்க்க வேண்டும் என்ற மாபெரும் கருத்தை வலியுறுத்துகிறது. சைத்திர மாதத்தின் முதல் நாள் தான் பிரம்மன் உலகை படைத்தார் என்பது நம்பிக்கை. மாம்பழம், புளி, வேப்பம்பூ, உப்பு, வெல்லம் கலந்து யுகாதி பச்சடி தயாரிப்பார்கள். அறுவடை காலத்தை கொண்டாடும் நிகழ்விது. பணியாரம், போழி, பால் பாயசம், புளியோதரை என்று பண்டிகை களை கட்டும். மகிழ்ச்சி பொங்க புத்தாண்டை வரவேற்று உறவுகளுக்கு அன்பை பகிர்ந்து நம் கலாச்சாரத்தை சிதைக்காமல் அறுசுவை உணவோடு நெஞ்சார வாழ்த்து சொல்வார்கள். யுகத்தின் ஆரம்பம்தான் யுகாதி. அதனால் படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கு நன்றி சொல்லும் நாள்தான் இது. அனைவருக்கும் யுகாதி நல்வாழ்த்துக்கள். நன்றி.